எஸ்பியுடன் நேரடியாக மோதும் seeman என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களுடைய தலைமையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்திற்கான காரணம் தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையையும் மின் உயர்வை கண்டித்தும் இந்த போராட்டம் நடைபெற்று இருந்தது. கடைசியாக பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் காவல்துறையினரை மிக மோசமான வார்த்தையில் பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அதில் குறிப்பாக சீமானுக்கு எதிராக திருச்சி SP வருண்குமார் அவர்கள் தற்போது நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியுள்ளார். சென்னையில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறையினரை கெட்ட வார்த்தையில் seeman திட்டியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருச்சி SP வருண்குமார் அவர்கள் தனது வழக்கறிஞர் மூலம் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய பாக்கியராஜன் அவர்களும் பதில் தெரிவித்துள்ளார். தவறு செய்தால் நீதிமன்றங்கள் தண்டிக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். நீங்கள் இந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கையை ஆரம்பித்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். தவறு செய்பவர்களை அரசியல் கூட விடாத நாங்கள் தனிப்பட்ட வழக்கில் விட்டு விடுகிறோம் என்று பதிவு சொல்லியிருந்தார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் செய்தது குற்றம் என்று ஒரு புறமும், SP வருண்குமார் அவர்களுடைய பழைய குற்ற நிகழ்வுகளை எடுத்து பதிவு செய்வதும், தற்போது நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது என்ற பெயரில் அவரை சிறைப்பிடிக்கப்பட்டு பின்னர் அவரது மொபைல் ஃபோனை மட்டும் வாங்கி கொண்டு அதனுள்ள ஆடியோக்களை வெளியிடுவது என்ற வேலையை SP வருண்குமார் செய்து வருகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் ஒரு புறம் இருந்தது. ஆகையால் அவர் பக்கம் நியாயம் இல்லை என்று மறுபுறமும் பேசுகின்றனர். இந்த நிகழ்வில் உங்களது ஆதரவு யாருக்கு, எதற்காக என்பதை பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள். SP வருண்குமார் அவர்கள் பேசியது சரியா? நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் காவலரை திட்டிய அந்த விடயம் சரியா என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.